முருகப்பெருமானை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. முருகப்பெருமான் உங்கள் கனவுல கண்டீங்கன்னா திட்டமிட்ட காரியத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் வந்து நடக்கணும் அப்படின்னு ந எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க, ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணுறீங்க, அந்த காரியம் எப்போ சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த கனவு வர்றதுக்கான காரணம். ஒருவேளை நீங்கள் வந்து இனிமேட்டு நமக்கு இந்த விஷயம் நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இன் முருகன் வந்து உங்கள் கனவுல வந்ததுக்கு அப்புறமேட்டு இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். இதுவே உங்களுடைய கனவுல முருகப்பெருமான் வந்து தன்னுடைய கோவிலுக்கு வர மா வர சொல்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்கள் முருகனுக்கு வந்து ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்து ரொம்ப நாளாக வந்து கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்க அல்லது வேண்டுதல் நிறைவேற்றாமல் இருக்கீங்க அப்படின்னா இப்போ இனிமேட்டு இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முருகப்பெருமான் வந்து ஞாபகப்படுத்துகிறாரு அப்படின்னும் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. இதுவே வந்து முருகப்பெருமான் வந்து உங்களுடைய கனவுல வந்து உங்கள் கையில் பூவோ அல்லது எலுமிச்சம்பழமோ வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது தாங்க. எந்த விதத்தில் நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, இல்லை திருமணத்துக்கான முயற்சி எடுக்க போகிறீங்க, வீடு கட்ட போகிறீங்க, நிலம் வாங்க போகிறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி கனவு கண்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல முறையில் வந்து அது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு உதவிகள் அப்படிங்கிறது தேடி வரும். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதும், நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே இனிமேட்டு இருக்கிற தடைகளெல்லாம் நீங்கி உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகிறது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவுகள் வருது அப்படிங்கிறது இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. நீங்கள் முருகப்பெருமான் வந்து உங்களுடைய வீட்டுக்குள்ளே வரது மாதிரியான கனவு கண்டீங்கன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி கனவு கண்டீங்கன்னா நீங்கள் ஒரு வேளை வந்து சஷ்டி விரதம் ரொம்ப நாளாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீண்டும் அந்த சஷ்டி விரதம் எடுத்து நீங்கள் வந்து பண்ணணும், அதாவது முருகனை வழிபடணும் அப்படிங்கிறத முருகர் உங்கள் வீட்டுக்கு வந்து சொல்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி முருகர் உங்கள் கூட எப்போதும் துணை இருப்பார் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து கோவிலுக்கு நீங்கள் போகிற மாதிரியான ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களால் இப்போ முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முருகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு வர்றது மூலிமா உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தேறும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். அதனால நீங்கள் வந்து முருக பக்தராக இருந்தீங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க முருக பக்தர் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் முருகருடைய பக்தர் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் ரொம்ப பயந்துட்டுருக்கீங்க, ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, இதில் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நான் விடுபட போகிறேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த சமயத்தில் உங்களுக்கு முன்னாடி வண்டியிலையோ இல்லை காரில் பஸ்ஸில் ஏதாவது ஒரு இடத்துல முருகருடைய படமோ அல்லது முருகருடைய வேலோ முருகருடைய மயிலோ ஏதாவது ஒன்று கண்ணில் பார்ப்பீங்க. அல்லது அந்த பிக்சராவது எங்காவது ஒட்டியிருப்பாங்க, அது உங்கள் கண்ணுக்கு தட்டுப்படும். அப்படி இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னா முருகர் உங்கள் கூட துணை இருக்கிறாரு அப்படின்னும் அவர் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனையிலிருந்து உங்களை மீட்டு கொண்டுட்டு வருவார் அப்படிங்கிறத உங்களுக்கு இதன் மூலிமா வந்து தெரிவிக்கிறார் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தங்க. நீங்கள் கண்ட கனவு எத்தனை நாட்களில் பலிக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். எத்தனை நாட்களில் கனவு பலிக்குங்கிறத நான் சொல்லியிருக்கேன். Welcome to all in one Nandini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். உங்களுக்கு நிறைய கனவுகள் வருது, அதை யார்கிட்ட கேட்குறது, எப்படி கேட்குறதுங்கிறது நிறைய மனக்குழப்பம் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கனவு நல்ல கனவை கண்டிருக்கீங்க, அது பளிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கனவை உங்களுக்கு மூணு பேர்த்துக்கு மேலே சொல்லக்கூடாது. மூணு பேர்த்துக்கு மட்டும்தான் சொல்லணும் அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதனால கனவு பலன்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைங்க எனக்கு நான் கண்ட கனவு பலிக்கவே கூடாது அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா மூணு பேர்த்துக்கு மேலே நீங்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட உங்கள் கனவுகளை நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குதுங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.